வலி தாங்கு. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை ஒன்று கர்ப்ப கிரகத்தில் தெய்வமாக உட்கார்ந்து இருக்கிறது. செதுக்கும் போது உடைந்த உதிர்ந்த துண்டுகள் கோயில் படிக்கட்டுகளில் கிடக்கிறது. ஒரு நாள் படிக்கட்டுக்கல் மனம் வருந்தி கேட்டது, நாம் இரண்டு பேரும் ஒரே கல்தான். ஆனால் உனக்கு மட்டும் பாலும் தேனும் அபிஷேகம், என்னை மட்டும் கீழே போட்டு மிதி மிதி என்று மிதிக்கிறார்களே. அதற்கு சிலை கூறியது, ஒரே ஒரு அடியை கூட தாங்க முடியாமல் நீ சிதறிவிட்டாய். அந்த சிற்பி என்னை செதுக்க எத்தனை தடவை உளியால் அடித்திருப்பார், எவ்வளவு வலி இருந்திருக்கும். எனக்கு வலிக்குதே என்று உன்னை மாதிரி நான் உடைந்து இருந்தால் இந்த நேரம் நானும் வாசலில்தான் கிடந்திருப்பேன். வலி தாங்கியதால் தான் என்னை இங்கே தெய்வமாக உட்கார வைத்திருக்காங்க என்றது.